Welcome Tamil stocks friends. August 5 செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். NSDL IPOவோட அப்டேட் பார்க்கலாம். NSDL IPO பொறுத்தவரையில் இன்றைக்கி வந்து அலாட்மெண்ட் டேட்டு. இன்றைக்கி வந்து ஒதுக்கீடு விவரம் உங்களுக்கு தெரிய வந்துடும். எப்படின்னா உங்களுக்கு ஒதுக்கீடு கிடச்சிருந்தா உங்களோட மொபைல் நம்பருக்கு குறுஞ்செய்தி வரும். இல்லாட்டி நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு வந்து மெசேஜ் வந்துடும். இதன் மூலமாக நம்ம ஒதுக்கீடுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒதுக்கீடு கிடைக்காதவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிரும். இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் பொறுத்துருங்க, கிரெடிட் ஆயிரும் நிச்சயமாக. அப்படி கிரெடிட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்கலாம் நமக்கு கிடைக்கலன்னு. இந்த மாதிரி முறைகளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. அதுக்கப்புறம் இன்றைக்கி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்ப்போம். இன்றைக்கி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 120 ரூபாயா இருக்குது. அதிகபட்ச விலை 800 ரூபாயோட 120 ரூபாயை சேர்த்தோம்னா 920 ரூபா வருது. அப்போ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து 15% ப்ரீமியத்தில் இருக்குது. IPO கிடைச்சவங்களுக்கு நாளைக்கு லிஸ்டிங். நாளைக்கு வந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி புதன்கிழமை நாளைக்கு பங்கு வந்து பட்டியலிட போகிறாங்க. அப்போ வந்து அதில் NSE அப்புறம் BSE ரெண்டுலேயுமே நம்ம பங்கை விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். நீங்கள் அவசரப்பட்டு லிஸ்டிங்கில் உடனே ஓப்பன் ஆனோடனே விற்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தப்புறம் ஏறும், 10% 20% கூட ஏற வாய்ப்பு இருக்குது. ஏறுறப்ப ஸ்டாப் லாஸ் போட்டு வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன லாபம் வேணுமோ அந்த லாபத்தில் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏறுனா அது எக்ஸஸாக உள்ள லாபம் தான். அப்படி ஏறாமல் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டே நாளைக்கு இது பண்ணுங்கள். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் லிஸ்டிங் கெயின் எடுத்துக்கலாம். பெரும்பாலும் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறது தான் இந்த நிறுவனத்தை நல்லது. அப்படி லிஸ்டிங் கெயினில் வெளியே வர்றவங்க கூட திரும்ப குறையிறப்ப வாங்கிக்கோங்க, லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. லாங் டேர்முக்கு ஒரு நல்ல நிறுவனம். ஒரு தடவை வாங்கிட்டு இந்த பங்கை அப்படியே விட்டுறக்கூடிய பங்கு தான். எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும். JSW சிமெண்ட்டோட IPO பற்றிய முழு விவரம் பார்க்கலாம். Company detail. JSW cement, JSW full form Jindal South West என்பதாகும். இரும்பு, எரிசக்தி, சிமெண்ட் மற்றும் பிற துறைகளில் ஆர்வமுள்ள ஒரு பெரிய இந்திய குழுமமாக உள்ளது. இந்தியாவின் முன்னணி இரும்பு உற்பத்தி நிறுவனமான JSW steel இவர்களின் ஒரு அங்கம். JSW குழுமத்தின் முக்கிய உரிமையாளர் யாருன்னு பார்க்கலாம். 1982ஆம் ஆண்டு ஒரு இரும்பு ஆலையுடன் தன் வாழ்க்கையை தொடங்கினார். இப்பொழுது நாட்டின் மிகப்பெரிய இரும்பு நிறுவனமான JSW ஸ்டீலின் தலைவராக உள்ளார். இவர் பல ஏற்றத்தாழ்வுகளை கடந்து வந்துள்ளார். இவர் பெயர் சஜ்ஜான் ஜிண்டால். நிறுவனம் மும்பையை தலைமையிடமாக கொண்டிருக்கிறாங்க. 2006ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட JSW cement 2009ஆம் ஆண்டில் கர்நாடகாவில் விஜயநகரில் அவங்களோட முதல் உற்பத்தி ஆலையை தொடங்கியிருக்காங்க. அப்புறம் 2012ஆம் ஆண்டில் ஆந்திர பிரதேசம் நந்தியாவில் ஒரு ஆலையை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. 2017 விஜயநகரில் பிரிவை வந்து விரிவுபடுத்திட்டு சிவா சிமெண்ட் லிமிடெடோட பெரும் பங்குகளை கைப்பற்றிட்டாங்க. 2018 மேற்கு வங்காளத்தில் சல்ஃபோனியில் ஒரு ஆலையை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க.
2020 ஐக்கிய அரபு எமிரேட்டில் புஜைராவில் ஒரு யூனிட்டை நிறுவியிருக்கிறாங்க. JSW cement ஒரு பசுமை சிமெண்ட் நிறுவனமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. IPOவிற்கு செல்லும் இந்த நிறுவனம் புதியதாக மூலதனத்தை பயன்படுத்தி அதன் சிமெண்ட் உற்பத்தி திறனை ஆண்டுக்கு 42 மில்லியன் டன்களாக இரட்டிப்பாக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்தியாவின் மிகவும் போட்டி மிகுந்த சிமெண்ட் துறையில் 3% பங்குகளை கொண்ட நிறுவனமாக இருக்கிறாங்க. தொழில்துறை ஜாம்பவான்களான அல்ட்ராடெக் சிமெண்ட் மற்றும் அம்புஜா குழுமம் மற்றும் ஆதித்யா பிர்லா, அதானி போன்ற நிறுவனங்களுடன் போட்டி போடும் நிலையில் இருக்கிறாங்க. 2 ஆண்டுகளாக விலை வந்து ரொம்ப சரிஞ்சிருச்சு சிமெண்ட்டோட விலை. இதனால் இவங்களோட பங்கு விலை வந்து ரொம்ப லாபத்தை பாதிச்சிருக்கு. அப்புறம் அல்ட்ராடெக் சிமெண்ட் மற்றும் அதானி குழுமத்துடன் போராடும் அளவுக்கு எங்களுக்கு பலம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டார் ஜிண்டால். இப்போ வந்து ஜிண்டால் தெரிவிச்சிருக்கிறது என்னென்னா, இவர்களுடைய சிறப்பு அம்சத்தை நம்ம பார்க்கணும். இவங்க கார்பன் ஆக்சைடு வெளியேற்றத்தை வந்து பாதியாக குறைச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து JSW ஸ்டீல்லேருந்து தயாரிப்பில் வந்து கிடைக்கும் கழிவுப் பொருளான ஸ்லாக்கை வந்து முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தி சிமெண்ட் தயாரிக்கிறாங்க. இதுதான் அதுக்கு காரணம். அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக குறைச்சிருக்கிறது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். பசுமை இது இவங்களுக்கு விருது வாங்கியிருக்கிறாங்க. சந்தை மூலதனத்தை பொறுத்தவரையில் JSW steel 200 billion, UltraTech cement 3.61 ட்ரில்லியனாக முதலிடத்தில் இருக்கிறாங்க. அம்புஜா சிமெண்ட்டு 1.49 ட்ரில்லியன், டால்மியா பாரத் 417 பில்லியன். JSW cement ஆண்டுக்கு 42 மில்லியன் இலக்கை அடைகிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க. சிமெண்ட்டு மூலதனம் வந்து 10% கையகப்படுத்தணும்னு திட்டம் வச்சுருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இப்போதைக்கு 3% தான் இருக்குது மார்க்கெட் ஷேரு. 10% ஆக்கிறதுக்கு இவங்களை திட்டம் வச்சுருக்கிறாங்க. கம்பெனியோட லாப நஷ்ட விவரம் பார்ப்போம். மார்ச் 31, 2025 நிலவரப்படி நிறுவனத்தோட மொத்த கடன் 6,166 கோடியாக இருக்குது. அதிகமான கடன் தான். செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் 2023 5,836 கோடியாக இருக்குது. 2024 6,028 கோடியாக அதிகரிச்சிருக்கு. அதே இது 2025 மறுபடியும் 2023ஓட லாபம் வந்திருக்கு, 1,813 கோடியாக குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து 2025 நிதியாண்டில் நிறுவனம் 167 கோடி நஷ்டம் ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து வியாபாரங்கள் சரியில்லாதனால, இந்த சிமெண்ட் வியாபாரம் குறைஞ்சதுனால இந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஐபிஓ விவரம் பார்ப்போம். மொத்தம் 3600 கோடி மதிப்புள்ள IPO. இதில் வந்து 1600 கோடி புதிய பங்கு வெளியீடு, ஃப்ரெஷ் இஷ்யூ. அப்புறம் வந்து 2000 கோடி வந்து விற்பனைக்கான சலுகை, OFS, offer for sale. JSW cement price band பார்ப்போம். 139 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 147 ரூபாய் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. IPOவை விண்ணப்பிக்க ஆகஸ்ட் 7 வியாழக்கிழமை, ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை 2 நாளைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை லீவு.
ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை என்பதால் ஆகஸ்ட் 11 திங்கக்கிழமை விண்ணப்பிக்கலாம். மொத்தம் 3 நாட்கள் விண்ணப்பிக்க முடியும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை ஒதுக்கீடுக்கான விவரம் உங்களுக்கு தெரிய வரும். ஆகஸ்ட் 13 புதன்கிழமை IPO கிடைத்தவர்களுக்கு டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். பங்கு கிடைக்காதவர்களுக்கு அவர்களது வங்கி கணக்கில் அன்றைய தினமே பணம் ஆகஸ்ட் 13 புதன்கிழமை பணம் திரும்ப செலுத்தப்படும்னு நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 14 வியாழக்கிழமை NSE அப்புறம் மற்றும் BSEயில் JSW cement பட்டியலிடப்படும். விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும் பங்கை. அப்புறம் வந்து JSW IPO முன்னணி மேலாளர்களாக JM financial, Axis bank, Citi group மற்றும் கோடாக் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்கிறாங்க. August 5 JSW cement grey market premium பார்ப்போம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ஆகஸ்ட் 5 வந்து 18 ரூபாயா இருக்குது. அதாவது இன்றைக்கி 18 ரூபாயா இருக்குது. 12% ப்ரீமியத்தில் இப்போ கிடைக்கிது நமக்கு. பங்கின் அதிகபட்ச விலை 147 ரூபா. ஒரு லாட்டு வந்து 102 பங்குகள் வருது. 102 இன்ட்டு 147 ஒரு லாட்டோட மொத்த விலை 14,994 ரூபா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு லாட்டிலேருந்து 13 லாட் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். 13 லாட்டோட மொத்த விலை 13 இன்ட்டு 14,994 1,94,922 ரூபா வருது மொத்தம் 13 லாட்டோட விலை. அப்புறம் வந்து நிறுவனத்தை பொறுத்தவரையில் இந்த நிறுவனம் வந்து வருட விற்பனை வந்து சரியில்லாதால தான் லாபம் நல்லா குறைஞ்சிருக்கு பங்கோட விலை. இப்போ வந்து மற்றபடி நிறுவனம் முன்பு நல்ல லாபத்தில் தான் இருந்திருக்கு. எதிர்காலத்தில் வந்து சிமெண்ட் தேவை அதிகரிக்கும். அதனால் அந்த நிறுவனங்களுக்கு நல்ல எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்ன்றது என்னோட கருத்து. இந்த JSW cement IPOவால் SBIக்கு கிடைக்க போகும் மல்டி பேக்கர் லாபம் பற்றி பார்ப்போம். பங்குகளை வந்து விற்கும் நிறுவனங்களில் ஸ்டேட் பேங்கு முக்கிய நிறுவனமாக இருக்குது. 2000 கோடி மதிப்புள்ள விற்பனைக்கான சலுகையில் SBI அப்புறம் Asia opportunities holding private limited இவங்கெல்லாம் முக்கிய விற்பனையாளர்களாக இருக்கிறாங்க. இவங்க வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த வந்து பங்கை 67 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. 67 ரூபாய்க்கு வாங்கினது இப்போ 147 ரூபாய்க்கு விற்க போகிறாங்க. இதில் லிஸ்டிங் கெயினையும் சேர்த்தோம்னா இப்போ 147 கணக்கு வச்சாலே 124% லாபம் இவங்களுக்கு கிடைக்க போகுது ஸ்டேட் பேங்க்கு. இதில் லிஸ்டிங் கெயினையும் சேர்த்துக்கிட்டோம்னா அதிகபட்ச லாபம் இவங்களுக்கு கிடைக்க போகுது. SBIக்கு மிக முக்கிய பாசிட்டிவ் நியூஸாக இது பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 4 திங்கக்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 418 புள்ளி அதிகரித்து 81,018 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி 50 157 புள்ளி அதிகரித்து 24,722 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க் 1.75 புள்ளி அதிகரித்து 55,619 க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 2,566 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 4,386 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 77 புள்ளி இறங்கி 24,706 வர்த்தகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 12 பைசா விழுந்து 87 ரூபா 66 பைசாவில் இருக்குது. கோல்டு வந்து 234 புள்ளி அதிகரித்து 10 gram MCX gold pure gold 24 carat 1 லட்ச ரூபாயை தாண்டிடுச்சு. 1,00,550 ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு, வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. சில்வர் ஒரு கிலோ 1,12,258 இருக்குது. நேற்று 22 புள்ளி அதிகரிச்சிருக்கு. கோல்டு வந்து 1 லட்சத்தை தாண்டி வர்த்தகம் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்புறம் இன்றைக்கி ரிசல்ட்டு முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான கம்பெனிகளை பார்க்கலாம். பாரதி ஏர்டெல் முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அறிவிக்கிறாங்க. அதானி போர்ட்டு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5 முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. பிரிட்டானியா முதலாம் காலாண்டு முடிவுகள் ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி அறிவிக்க இருக்கிறாங்க. முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை லூப்பின் அறிவிக்கிறாங்க முதலாம் காலாண்டு முடிவுகள். அப்புறம் வந்து போனஸ் கொடுக்குற முக்கியமான கம்பெனியை பார்ப்போம். கரூர் வைசியா பேங்க் போனஸ் கொடுக்குறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் வந்து 26ஆம் தேதி ஆகஸ்ட் 26ன்னு சொல்லியிருக்கிறாங்க. 5 ஷேர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் நீங்கள் 10 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா 2 ஷேர் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. 50 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா 10 ஷேர் போனஸ் ஷேர் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி விலை அட்ஜஸ்ட் ஆயிரும், விலை குறையும் போனஸ் கொடுத்ததுக்கு அப்புறம். இப்போ போனஸ்க்கான ரெக்கார்ட் டேட் வந்து 26ஆம் தேதின்னு சொல்லியிருக்கிறாங்க. 26ஆம் தேதி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். 26ஆம் தேதி நீங்கள் வாங்குனீங்கன்னா கிடைக்காது. 25 வாங்கினாலும் கிடைக்காது. 23 இல்லாட்டி 24 நீங்கள் வாங்கணும். வாங்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு டிமேட் கணக்குக்கு போகிறதுக்கு சரியாக இருக்கும். அவங்க கணக்கு எடுக்கிறப்போ உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. 23 வாங்குறது என்ன கேட்டால் பெட்டர். போனஸ் வேணும்னு நினைக்கிறவங்க 23ஆம் தேதிக்குள்ளே வாங்கிக்கோங்க. ஆகஸ்ட் 23க்குள்ளே என்றைக்கு விலை குறையுதோ அதை பார்த்து வாங்க. ரொம்ப கூடுதல் விலை கொடுத்து வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா போனஸ் கிடைக்கிற லாபம் வந்து அதில் போயிடும். அதை பார்த்துக்கோங்க. 5:1 என்ற விகிதத்தில் கொடுக்குறாங்க. 5 ஸ்டாக் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கரூர் வைசியா பேங்கு உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கு கிடைக்கும். மன்னிக்கவும், கரூர் வைசியா பேங்கு ஆகஸ்ட் 23 வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருந்தேன். 23க்குள்ளே 23 சனிக்கிழமை வாங்க முடியாது. 22 ஃப்ரைடே நீங்கள் வாங்கலாம். 22 வாங்கிக்கிட்டிங்கன்னா 26 போனஸ்க்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ரெக்கார்ட் டேட்டு. அதனால் ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை வாங்கிக்கோங்க. அந்த ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்றைக்கு விலை குறையுதோ அன்றைக்கி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டிங்கன்னா போனஸ் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். 5 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் போனஸாக தர்றாங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக மிக நன்றி.